Welcome to poojiga electronics. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு Haier 32 inch smart TV. இந்த டிவியில் என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா, நோ டிஸ்பிளே கம்ப்ளைண்ட்டு. இந்த வீடியோவில் எப்படி வந்து நான் ckv line எப்படி செக் பண்ணி லெஃப்ட்டில் ஷார்ட் ஆகிருக்குதா இல்லை ரைட்டில் ஷார்ட் ஆகிருக்குதா, எந்த பின்னை கட் பண்ணிவிட்டு நம்ம எப்படி செக் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் முழுசாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ckv line cut பண்ணால் லெஃப்ட்டில் கட் பண்ணால் படம் வந்துடும், அப்படியே ஜாயின் பண்ணிட்டாக்கா ரைட்டில் கட் பண்ணால் படம் வந்துடும். இப்படி தான் வந்து வீடியோ பார்த்துருப்போம், நாமளும் வீடியோ போட்டிருப்போம். இது வந்து ஒரு கஸ்டமர் கேட்டார், எப்படி தாங்க எந்த லைன் தான் ஷார்ட் ஆகுதுன்னு எப்படி தான் செக் பண்ணுறது சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஒரு கமெண்ட்டில் கேட்டுன்னு இருந்தார். அதனால் இந்த ஸ்பெஷலான வீடியோ நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இந்த வீடியோ போட போகிறேன். இது ஒரு ஃப்ரெஷ்ஷான டிவி தான். இதுக்கு முன்னாடி நான் கட் பண்ணவே இல்லை, வீடியோ எடுக்கும்போதே பார்க்குறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த லைன் தான் வந்து ckv line, இதாவது லெஃப்ட் சைடு. இப்போ நம்ம இந்த செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு சுரண்டிடணும். ஒரு கத்தி எடுத்து அழகாக சுரண்டிட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம லெஃப்ட் சைடு தான் வந்து நம்ம செக் பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம ரைட் சைடு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த விசிசி வோல்ட்டு, 12 வோல்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஹெச் வோல்ட்டு தான் பார்த்தீங்கன்னா 32 வோல்ட் வரணும். அந்த வோல்ட்டு வந்தால் மட்டும்தான் டிவி ஸ்க்ரீனில் ஏதாவது ஒரு படம் தெரியும். இந்த வோல்ட்டு தான் மெயின். பிஓஎன்ஏன்னு போட்டிருக்கோம் சில மாடலில், சிலது விஹெச் போட்டிருக்கோம். அந்த வோல்ட்டு 32 வோல்ட்டு இங்கே வந்ததுனாக்கா டிவியில் ஸ்க்ரீனில், அதாவது வெளிச்சம் இல்லை ப்ளூ கலரில் படமோ இல்லை கோடோ இது ஏதாவது படம் வந்து தெரியும். அதுதான் மெயின், அந்த வோல்ட்டு தான் மெயினான வோல்ட்டு. அதுக்கப்புறம் 3.3 வோல்ட்டு, 5 வோல்ட்டு, அப்புறம் 15 வோல்ட்டு, இதெல்லாம் வந்து தானாக வந்துடும். ஃபஸ்ட்டு இதில் வந்து நோ டிஸ்பிளே கம்ப்ளைண்ட் வந்தாக்கா 12 வோல்ட் வரும், 3.3 வோல்ட் வரும், 1.8 வோல்ட் வரும். அதுக்கப்புறம் எந்த வோல்ட்டு வராது. நம்ம கட் பண்ணி விட்டால் தான் எல்லா வோல்ட்டும் வந்து கரெக்டாக உங்களுக்கு சப்ளை வந்து ஜென்ரேட் ஆகும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த டிவியில் சப்ளை ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 12 வோல்ட்டு கரெக்டாக அந்த டிஸ்பிளேவுக்கு 12 வோல்ட் வருது. அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1.8 வோல்ட்டு, இந்த வோல்ட்டெல்லாம் தானாக வந்துடும். இப்போ அதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா விஹெச் வோல்ட்டு மட்டும் தான் செக் பண்ணோம். அது வந்து 32 வோல்ட் வந்தால் ஓகேன்னு அர்த்தம். இப்போ நான் செக் பண்ணுறதுக்காக கத்தியை வச்சு சுரண்டி எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு பின்னில் வந்து ஒரு ப்ரோப் வச்சுட்டு செகண்ட் பின்னில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓம்ஸ் செக் பண்ணணும். அப்படி ஓம்ஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அதை எப்படின்னா ஒரு 255 அப்படி அந்த ரேஞ்சு காமிச்சதுன்னா இது வந்து ஷார்ட்டுன்னு அர்த்தம். அதாவது ஃபஸ்ட்டு ckv, அதாவது ரெண்டாவது ckv. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒருத்தனே செக் பண்ணுறேன், ஷார்ட் காமிக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா இப்போ ckv line வந்து கன்ஃபார்மாக ஷார்ட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம வந்து லெஃப்டாக ரைட்டான்னு சொல்லிட்டு எப்படி செக் பண்ணுறதுனா, அந்த 4 பின்னில் கடைசி பின்னில் மட்டும் கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டுட்டு செக் பண்ணும்போது ஷார்ட் காமிக்கக்கூடாது. சப்போஸ் மறுபடியும் வந்து ஷார்ட் காமிச்சதாக்கா நீங்கள் வந்து இதை ஜாயின் பண்ணிட்டு ரைட் சைடில் கட் பண்ணணும். ஆனால் இந்த டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பின்னை கட் பண்ண உடனே வந்து அந்த ஷார்ட்டு ஓப்பன் ஆகிடுது. இப்போ பாருங்கள், 250லேருந்து அது அதிகம் மேலே போயிடும், அதாவது 470 மேலே போயிடும். அது மாதிரி இருந்தாக்கா ஷார்ட் இல்லைன்னு அர்த்தம். 250 இங்கே பாருங்கள், சுத்தமாக ஷார்ட்டே கிடையாது. இப்போ ஓப்பன் ஆகிடுது. இப்போ டிஸ்பிளேக்கு வர சப்ளை பார்த்திங்கன்னா எல்லா வோல்ட்டுமே இப்போ வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ நான் செக் பண்ணுறேன் பாருங்கள், விஹெச் வோல்ட்டில் பார்த்தீங்கன்னா 32 வோல்ட் வந்துடுது. இப்போ படம் வந்து தெரிய ஆரம்பிக்கும்.
ஆனால் அதுலேயும் வந்து ஒரு குறை தெரியும். அதாவது நமக்கு தான் தெரியும், கஸ்டமருக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம வேலையை வந்து பக்காவாக பண்ணி கொடுக்கணும். அதுக்கு என்ன காரணம்னா, இப்போ பாருங்கள், டிவி வந்து நம்ம கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் தெரிகிற மாதிரி இருக்குது. அதே டிவி வந்து நம்ம ckv line cut பண்ணி உத்து பார்க்கும்போது ரைட் சைடையோ இல்லை லெஃப்ட் சைடையோ நம்ம கட் பண்ணும்போது அங்கே வந்து லைன் லைனாக தெரியும். அதாவது கோடு கோடாக தெரியுற மாதிரி இருக்கும், சின்ன சின்ன கோடு வரும். இது வந்து நமக்கு மட்டும்தான் தெரியும், கஸ்டமருக்கு தெரியாது. அதே போல் பார்த்திங்கன்னா இது மாதிரி லைன்ஸ் வந்தாலுமே டிவி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ரிட்டன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த டிவியில் வந்து படம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஆனால் வந்து லைன் லைனாக வருது. இப்போ அந்த லைன் எப்படி சரி பண்ணுறதுன்னு மறுபடியும் பாருங்கள். லைன் மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த ரிட்டன் வராத அளவுக்கு அதுக்கும் ஒரு தனியாக வந்து ஒரு ஐடியா இருக்குது. அதையும் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ மட்டும் கவனமாக பாருங்கள். இப்போ ஒரு பின்னை மட்டும் நான் கட் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 4 பின்னை வந்து கரெக்டாக கட் பண்ணணும். ஏதாவது ஒரு பின்னு வந்து கரெக்டாக கட் ஆகாமல் இருந்தாக்கா கண்டிப்பாக லைன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த 4 லைன் பார்த்திங்கன்னா 2 கொக்கி இருக்கும், 2 சிங்கிளாக இருக்கும். தனித்தனியாக கணக்கு பண்ணாக்கா 6 பின்னு. இதே வந்து 2 கொக்கி 2 சிங்கிள்னால் 4 பின் தான் கணக்கு வரும். அதனால் இதை வந்து 4 பின்னு 6 பின்னு சொல்லி குழம்பாதீங்க. ஒன்று ஒன்றா என்ன 6, ரெண்டு ரெண்டாக என்ன 4, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. இப்போ அந்த கொக்கி மாதிரி இருக்கிறத எல்லாத்தையும் நம்ம 2 கொக்கியும் கட் பண்ணி விட்டு சிங்கிள் லைனில் இருக்கும் அதையும் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா டிவி போட்டு பார்க்கும்போது படம் வந்து அந்த லைன்ஸ் வராது. அதே போல் லைன்ஸ் வராது, ஆனால் க்ளீனாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சப்போஸ் இப்படி படம் வரலைனாக்கா இந்த லைன்ஸை வந்து ஜாயின் பண்ணிட்டு நம்ம ரைட் சைடில் கட் பண்ணணும். சப்போஸ் அது மாதிரி கட் பண்ணுற டிவி வேணால் வந்ததுன்னா நான் மறுபடியும் அது மாதிரி ரைட் சைடில் கட் பண்ணுற வீடியோ போடுறேன். இப்போ லெஃப்ட் சைடில் கட் பண்ண உடனே இந்த டிவி ரெடி ஆகிடுச்சு. அதனால் இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. இது முடியல, சாரி முடியல. இது வந்து இந்த ட்ரிக்ஸ் இன்னொரு ட்ரிக்ஸ் இருக்குது. எப்படின்னா ckv line cut பண்ண டிவி பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஓடும், இல்லை 6 மாதம் ஓடும். கிட்டத்தட்ட 1.5 வருஷம்லாம் ஓடி இருக்குது. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த கட் பண்ண ckv line கீழே பார்த்தீங்கன்னா 4 பின்னையும் வந்து ஜாயின் பண்ணிடணும். இது வந்து இந்த வீடியோட கடைசியில் வந்து நான் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு அதையும் பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ 4 பின், அந்த 6 பின்னை பார்த்தீங்கன்னா க்ளீனாக கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு டிவி ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த லைன்ஸே வராது. இப்போ பார்த்தீங்கன்னா புது டிவியில் புதுசாக டிஸ்பிளே மாற்றினா எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். அந்த லைன்ஸ் எதுவுமே இருக்காது, க்ளீனாகவே இருக்கும். அதுக்கப்புறம் படமும் பார்த்திங்கன்னா குவாலிட்டியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து படம் பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு தெரியுது, கோடெலாம் வரல. இப்போ நம்ம சிகே லைன் பார்த்திங்கன்னா லெஃப்டாக ரைட்டாக எப்படி கட் பண்ணுறது, எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லியிருப்பேன். அடுத்தது பார்த்திங்கன்னா லைஃப் வரணும்னா பார்த்திங்கன்னா கட் பண்ணதை அப்படியே விட்டுறக்கூடாது. அதை ஒரு கத்தி வச்சு நம்ம கட் பண்ண 6 பின்னை மட்டும் கத்தி வச்சு சுரண்டிட்டு பேஸ்ட்டு வச்சு அந்த 6 பின்னையும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கம்பி வச்சு சால்ட்ரிங் பண்ணணும். சால்ட்ரிங் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த டிவி டிஸ்பிளே பார்த்திங்கன்னா ஹீட் ஆகும். அதாவது நம்ம ckv line cut பண்ண உடனே இந்த காப் பார்த்திங்கன்னா ஹீட் ஆகும். டிவி வந்து ஒரு 3 மணி நேரம் ஓட, இல்லை ஒரு 4 மணி நேரம் ஓட. அதாவது சில கஸ்டமர் 1 மணி நேரம் படம் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் டிவி ஆஃப் பண்ணுவாங்க. சில கஸ்டமர் என்ன பண்ணுவாங்கன்னா காலைல போகிற டிவி பொழுது வரைக்கும் ஓடும். அதனால் இந்த வந்து காப்பு வந்து அந்த இடத்துல ஹீட் ஆகும். அதனால் ஹீட் ஆகி உங்களுக்கு வந்து மறுபடியும் அந்த ஏரியா நம்ம சால்டர் பண்ணதெல்லாம் வந்து விட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மேலே நம்ம தனியாக கட் பண்ணி ஃப்ரீயாக விட்ருக்குறோம். இப்போ கீழே வந்து கட் பண்ணதை பார்த்திங்கன்னா ஒரு கம்பி வச்சு அழகாக சால்விங் பண்ணி நியூட்ரல் மாதிரி பண்ணி விட்ருவோம். அதுக்கப்புறம் அவ்வளோதான். இது வந்து ஒரு பெர்மனெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட 6 மாதத்துலேருந்து ஒரு 1.5 வருஷம் வரைக்கும் கண்டிப்பாக ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம டிவி கொடுக்க முன்னாடி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 3 மணி நேரம் ஓட விட்டு தான் செக் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா ckv லைனில் ஏன்னா ஹீட் அதிகமாகிறதுனால மறுபடியும் காப்பு வீணாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உடனே கஸ்டமர்கிட்ட கொடுக்கக்கூடாது. அவ்வளோதான் வீடியோ. இப்போ ckv line லெஃப்ட்டாக ரைட்டாக எப்படி கட் பண்ணுறது, எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சப்போஸ் இந்த வீடியோ புரியாதவங்க நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது டவுட்டை பற்றி உங்களுக்கு வீடியோ போடணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. Poojiga electronics.